வணக்கம் நண்பர்களே. பிரம்மச்சாரி தோஷம். பிரம்மச்சாரி தோஷம் அப்படின்னா என்ன? அதுக்கு என்ன கிரக அமைப்பு ஜாதகத்தில் இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தால் அது பிரம்மச்சாரி தோஷத்தை கொடுக்கும், அதனோட விளைவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த பிரம்மச்சாரி தோஷத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல் பிரம்மச்சாரி தோஷம் அப்படின்னா என்ன, ஜாதகத்தில் அதுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும், அதாவது நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் ஒரே ராசியில், ஒரே ராசி அப்படின்னா ஒரே கட்டத்தில் ஒரே வீட்டில் சனி பகவானும் கேது பகவானும் யாருக்கெல்லாம் இணைந்து இருக்கோ அதுக்கு பேர் தான் பிரம்மச்சாரி தோஷம். அதாவது உங்கள் ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் ஒரே கட்டத்தில் ஒரே ராசியில் ஒரே வீட்டில் சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்கணும், அதாவது இணைந்து இருக்கணும். அல்லது சனி பகவானுக்கு நேர் ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருக்கணும். அதாவது ஒன்று இணைவு ஒரே வீட்டில், அப்படி இல்லைன்னா சனி பகவானுக்கு நேர் ஏழாம் வீட்டில் சனி பகவானோட பார்வை கேது மேலே படணும். அப்படி இருக்கக்கூடியது தான் இந்த பிரம்மச்சாரி தோஷம். சரி சார், பிரம்மச்சாரி தோஷத்துக்கு உண்டான கிரக அமைப்பு சொல்லிட்டீங்க, அது என்ன தோஷத்தை என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாம சில பேர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகியும் திருமணம் ஆகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த பிரம்மச்சாரி தோஷம் இருக்கும். சில பேர் திருமணம் ஆகியும் பிரம்மச்சாரியாக வாழ்வாங்க. அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். திருமணம் ஆகியும் ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக கணவன் மனைவி வாழ மாட்டாங்க. திருமணம் ஆனாலுமே சில பேர் பிரம்மச்சாரியாக வாழ்வாங்க. அதுதான் அந்த பிரம்மச்சாரி தோஷம் கொடுக்கும். இந்த சனிக்கேது இணைவு அதுதான் செய்யும். திருமண வாழ்க்கையில் முக்கியமாக பிரச்சனையை கொடுக்கும். சிலருக்கு திருமணம் ஆகிறதே பிரச்சனை, சிலருக்கு திருமணம் ஆகியும் பிரச்சனை. திருமணம் ஆகியும் பேருக்காகவும் ஊருக்காகவும் மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, பிரம்மச்சாரிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதுதான் அந்த சனிக்கேது இணைவு கொடுக்கும். அதே போல தொழிலில் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கும். ரெண்டு விஷயத்துல முக்கியமாக பிரச்சனைகளை கொடுக்கும். ஒன்று திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இன்னொன்று தொழில். ஏன்னா சனி பகவான் தான் அந்த தொழில் காரகன். அதனால சனி பகவான் கேது இணையும் போது கேது தடை, விரக்தி, குழப்பத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட தொழில் காரகனான சனி பகவானுடன் கேது பகவான் இணையும் பொழுது தொழிலில் பிரச்சனை, அடிக்கடி தொழில் மாற்றம், வேலை மாற்றம், தொழிலில் லாபம் இல்லாத நஷ்டமான அமைப்பு, விரக்தி, தொல்லை, சிரமம், இது அத்தனையும் இந்த சனி கேது இணைவு கொடுக்கும். அதனால் சனி கேது இணைவு உள்ள ஜாதகர்கள் முடிஞ்ச வரை அவங்க பேரில் தொழில் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவனாக இருந்தால் மனைவி பேர்லையும், மனைவியாக இருந்தால் கணவன் பேர்லையும் தொழில் பண்ணுறது நல்லது. இல்லை வேறு யாராவது பேரில் தொழில் பண்ணலாம். அவங்க பேரில் தொழில் பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயம்.
அடிக்கடி தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். வேலை பார்த்தாங்கன்னா அடிக்கடி வேலை மாற்றம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த வேலையில் உரிய அங்கீகாரம் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்க என்னதான் உழைச்சாலும் அதற்குரிய பலனும் அங்கீகாரமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. முக்கியமாக தொழிலில் பிரச்சனையை கொடுக்கும். தொழில் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. தொழிலில் லாபகரமாக இருக்காது, நஷ்டங்கள் இருக்கும், போட்டி, பொறாமை, தடை, இது அத்தனையும் அந்த தொழிலில் இருக்கும். இந்த அமைப்பு அதுதான் கொடுக்கும். திருமண வாழ்க்கையிலையும் தொழிலையும் அதிக பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கொடுக்கும். சரி சார், இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குன்னு சொன்னீங்க, நல்லதே செய்யாத அந்த கிரக இணைவு அப்படின்னா ஆன்மீக நாட்டம், ஆன்மீக ஈடுபாடை ஜாதகருக்கு அதிகமாக கொடுக்கும். அதாவது அளவுக்கு அதிகமாக சாமி கும்பிடுவார், அளவுக்கு அதிகமாக கோவில் போவார். சில பேர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நாள் கோவிலுக்கு போவாங்க. அதாவது கோயில் கோயிலாக போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கேது இணைவு இருக்கும். அதாவது சக்தி வாய்ந்த ஆலயங்களை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஆன்மீக எண்ணம், ஆன்மீக ஈடுபாடு, ஆலய தரிசனம், புண்ணிய நதிகளை நீராடுறது. இப்போ கங்கா, காவிரி, யமுனா அப்படி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ராமேஸ்வரம், காசி, கயா, இது மாதிரி புண்ணிய தீர்த்தங்களை நீராடுறது, முக்கியமான கோவில்களுக்கு போய் வழிபடுறது, சக்தி வாய்ந்த ஆலயங்களுக்கு செல்றது, அதுலேயும் குறிப்பாக சித்தர்கள் வழிபடுறது. சித்தர் வழிபாடு செய்வாங்க. இந்த சனிக்கேது இணை உள்ளவங்க சித்தர்கள் வழிபாட்டில் மும்முரமாக, ஆர்வமாக, ஈடுபாடாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் சிலருக்கு சித்தர்களை கண்ணால் பார்க்கக்கூடிய பாக்கியமே கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சற்று குழப்பவாதிகள், நிம்மதினா என்ன விலை, அது எங்கே இருக்குது அப்படின்னு தேடி அலைவாங்க. வாழ்க்கை முழுவதும் நிம்மதி எங்கே இருக்குன்னு தேடி அலையக்கூடிய அமைப்பை இந்த சனிக்கேது இணைவு கொடுக்கும். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.